Hi friends, welcome to Karpagam Sundar lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்துட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா டி நகர் தான் வந்திருக்கோம். டி நகர் ரங்கநாத ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சும்மா ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு வந்தோமா. வந்திருக்கும் போதே சாய் சரண் வந்துட்டு இந்த விளையாட்டு பொருளெல்லாம் பார்த்துட்டான். பார்த்தோன்னா அம்மா எனக்கு ஏதாவது விளையாட்டு பொருள் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்றுச்சு. சரி எல்லாம் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்துட்டு அவனுக்கு வந்துட்டு கொஞ்சம் விளையாட்டு பொருள் வாங்கிட்டு அப்புறம் வந்துட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்துட்டு குட்டியாக ஒரு கிளிப் எடுத்திருக்கேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு, அதான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே வந்துட்டு டாப்பெல்லாம் வந்துட்டு ரெண்டு டாப்பு ஐநூறுரூவா அப்படின்னு நிறைய ஆஃபர் போயிருந்துச்சு. இங்கே வந்துட்டு கொடிக்காய் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பாவக்காய், குட்டி பாவக்காய் வந்துட்டு கால் கிலோ வந்துட்டு அறுபது ரூபா சொன்னாங்க. அதனால் எங்களுக்கு பாவக்காய் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் சா சுஜித்துக்கு வந்துட்டு ஏதாவது டாய்ஸ் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சுஜிக்கு வந்துட்டு டாய்ஸ் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சண்டேஸில் வந்தாலே ரொம்ப கூட்டமாக இருக்குது, செம கூட்டமாக இருந்துச்சு. அது ஈவினிங் டைமாக கூட்டம் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. இப்போ வந்துட்டு ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதை தான் குட்டியாக ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். ஒரு அக்கா அங்கேருந்து ஹாய் சொல்கிறாங்க வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு. இது எங்கே அப்படின்னா மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேக் சைடில் இது வந்துட்டு மார்க்கெட். சரி ஏதாவது காய் வாங்கலாம், ப்ரோக்லின் வாங்கினோம். அது வந்துட்டு ஐம்பது ரூபா சொன்னாங்க, நாலு இருந்துச்சு. அப்புறம் பலாக்காய் வாங்கலாம் அப்படின்னு போனோம். அது வந்துட்டு கொஞ்சம் பழசு மாதிரி தெரிஞ்சிச்சா, அதனால் வந்துட்டு எங்கள் மாமா அது பலாக்காய் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸ்வீட் கார்ன் தான் வந்துட்டு நிறையா இருந்துச்சு. ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு ஆறு ஸ்வீட் கார்ன் கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு சரி மாமாவுக்கு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு இடத்துல ஒரு மாடிக்கு போய் எடுக்கலான்னு போனோம். நாங்கள் ட்ரெஸ் எடுக்கங்களே இந்த சுஜுவும் சாயும் சேர்ந்து செம்ம ஆட்டம். சரி நீங்கள் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுகளை விளையாட விட்டாச்சு. விளையாட விட்டுட்டு இப்போ மாமா வந்துட்டு ட்ரெஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ட்ரெஸ்ஸோட ரேட்டை கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. நானே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஷாக் ஆகிட்டு ட்ரெஸ்ஸே வேணாம் வாங்க நம்ம கிளம்புவோன்னு கிளம்பிட்டேன். அந்த பேண்ட்டோட ரேட்டை பாருங்களேன், ஆயிரத்தி அறநூற்றி சில்லற. வேணாப்பா வாப்பா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி கீழே இறங்கி போகையில் சும்மா சின்னதாக ஒரு கிளிப் எடுத்திருக்கேன். எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். இதுதான் வந்துட்டு மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு பேக் சைடில் வந்துட்டு மார்க்கெட். எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். அப்படியே திருவிழா கூட்டம் மாதிரி இருக்குல்ல, பார்க்கவே ஜெகஜோதியாக இருக்குல்ல. நல்லா லைட்டு எல்லாம் போட்டு அழகாக இருக்குது, பார்க்குறக்கு நல்லாயிருக்கு. சரி அப்புறம் ட்ரெஸ்ஸு தான் எடுக்கலையே நம்ம கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். அங்கே வந்துட்டு சும்மா சாமி ஃபோட்டோ வச்சுருந்தாங்க, அதை வந்துட்டு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ வேறு எங்கேயாவது போய் ட்ரெஸ் பார்க்கலாம் அப்படின்னு போனோம். சரி வெளியில் வந்துட்டு எப்படி எதுவும் சாப்பிடாம போக முடியாதுல்ல, அதனால் எனக்கு ஒரு ஆனியன் பக்கோடா, இது எனக்கு ஒரு ஆனியன் போண்டா எனக்கு வாங்கிக்கிட்டேன். சாய் வந்துட்டு வந்துட்டு காலிஃப்ளவர் பக்கோடா வாங்கிட்டான். மாமா வந்துட்டு அவங்களுக்கு எதுவும் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு இன்னொரு கடைக்கு போயிட்டோம். அங்கே போயிட்டு ட்ரெஸ் பார்க்கலான்னு போனோம். அங்கேயும் ரொம்ப நேரமாக தேடி கிடைக்கவே இல்லை. அப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு சட்டையும் பேண்ட்டும் கிடச்சிச்சு. அப்பாடா ஒரு வழியாக கிடச்சிருச்சுன்னு நினச்சிட்டு எடுத்துட்டு அப்புறம் வந்துட்டு பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மாமாவுக்கு மட்டும் ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். வெளியில் வந்து பார்த்தா டாப்பு தான் போட்டிருந்தாங்க. இங்கே வந்துட்டு ஒரு டாப் எடுத்தால் ஒரு டாப்பு ஃப்ரீ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பெருசாக பிடிக்கல, அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்புறம் வந்துட்டு மாமாவுக்கு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு சாக்ஸ் வாங்கலான்னு பார்த்தோம். இங்கே வந்துட்டு மூணு செட்டு எண்பது ரூபா அப்படின்னு போ சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒரு செட்டு சாக்ஸ் மட்டும் வாங்கிட்டோம். அப்புறம் சாய் சரண் வந்துட்டு எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்டான். அப்புறம் வந்துட்டு சாய்க்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு வந்துட்டு எதுவுமே நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதனால் மாமா வந்து அவங்களுக்கு மட்டும் பாதாம் மில்க் வாங்கிட்டாங்க. அதை வாங்கி சாப்பிட்டுக்கு இருக்கையிலே சுஜு வந்து அப்பா எனக்கு அப்பா எனக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். அதனால் வந்து சுஜு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சுஜு வந்து ஸ்வீட்லாம் வந்துட்டு சக்கை போடு போடுது. ஸ்வீட்டு, சாக்லேட்டு, கேக்கு எல்லாம் சாப்பிடுது. ஆனால் சாப்பாடு சாப்பிட மாட்டுது. சேட்டை சுஜுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே வந்துட்டு நாலு பில்லோ கவர் வந்துட்டு நூறுரூபான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நூறுரூபாய்க்கு பில்லோ கவரும் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. இந்த பில்லோ கவர் விற்கிற அக்கா கிட்ட சுஜித் போயிட்டு திரும்பி எங்ககிட்ட வரவே இல்லை. அப்புறம் ஒரு வழியாக லாஸ்ட்டாக தான் வந்துச்சு. இங்கே வேறு மூணு டாப்பு ஐநூறுரூபான்னு போட்டிருந்தாங்க. இது வேறு பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரின்னு இப்போ ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ஒரு வழியாக கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கு மாமாவுக்கு மட்டும் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம். வீட்டுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கினோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்களோட சேனலில் வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் friends. Okay, thank you, bye.